2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16, 17 ரெண்டு வசனங்களை வாசிப்போம். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16, 17. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது. அருமையானவர்களே, ஒரு முக்கியமான வசன பகுதி இது. இந்த பகுதியில் அப்போஸ்தலனாகிய Paul ஊழியக்காரனாகிய தீமோத்தேயுக்கு சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, வேத வாக்கியங்கள் நமக்கு பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது. அதை தான் இந்த ரெண்டு வசனத்துல அவர் சொல்றாரு பாருங்க. ஏன் அதை சொல்றாருன்னு சொன்னா, 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலிருந்து 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, எபேசுவில் பலவிதமான கள்ள போதனைகளும் கள்ள போதனையாளர்களும் இருந்தாங்க. இந்த பகுதியில் அதை குறித்து அப்போஸ்தலனாகிய Paul அவங்களோட கூட தீமோத்தேயுவுக்கு சொல்லுகிறார். இந்த கள்ள போதனைகள் குறித்து எச்சரிக்கையாரு, அவங்களுடைய கள்ள போதனைகள் என்ன, இதெல்லாம் சொல்றாரு. 2:14 4:5 வரை. இந்த பகுதியில் வருகிற வசனம் தான் இந்த 3ஆம் அதிகாரம் 16, 17 வசனங்கள். அதுவும் குறிப்பாக 3ஆம் அதிகாரம் முதல் 9 வசனங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த கள்ள போதனையாளர்களை அப்போஸ்தலனாகிய Paul கடுமையாக சாடுகிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த கள்ள போதனையாளர்கள்னு சொன்னா அவங்க சபைக்கு வெளியே இருக்கிறவங்க கிடையாது, சபைக்குள்ளேயே இருக்கிறவர்கள். சபைக்கு வர்றாங்க, ஆனா சத்தியத்தை நம்பாதவர்கள், சத்தியத்தை திரிக்கிறவர்கள், சத்தியத்தை தங்களுடைய வாழ்க்கையில வாழ்ந்து காட்டாதவர்கள். பேச்செல்லாம் கிறிஸ்தவ பேச்சா இருக்கும், ட்ரெஸ் எல்லாம் கிறிஸ்தவ ட்ரெஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனா வாழ்க்கையை பார்க்கும்போது அங்க சத்தியம் இருக்காது, நடவடிக்கையில பார்க்கும்போது அங்க சத்தியம் இருக்காது. அவங்களுடைய உள்ளான நம்பிக்கைகள் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையினுடைய செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரி இருக்கும், சத்தியத்துக்கும் அதுக்கும் ஒவ்வாததா இருக்கும். இதை தான் நம்முடைய ஆண்டவரும் சொல்றாரு. வல்லமையை பார்த்து ஏமாந்துடாதீங்க, வரத்தை பார்த்து ஏமாந்துடாதீங்க, ஒரு மரத்தை அவருடைய கனியினால் அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இங்க கனி இல்லாதவர்களை பார்க்கிறோம் நாம.
Paul சொல்றாரு, இவர்கள் கள்ள போதனையாளர்கள், அவங்களுக்கு எச்சரிக்கையாயிருன்னு சொல்லிட்டு. அவங்கள வந்து மோசேயின் காலத்துல மோசேயை எதிர்த்து நின்ற அந்த ரெண்டு எகிப்திய மந்திரவாதிகளுக்கு ஒப்பிடுறாரு பாருங்க, அவங்கள மாதிரி தான் இவங்களும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கள்ள போதனைகள், கள்ள போதனையாளர்கள் இவர்களுக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று ஒரு போதகருக்கு அப்போஸ்தலனாகிய Paul அறிவுரை சொல்றாரு பாருங்க. அப்போ Paul கூடவே ஊழியத்தில் இருந்த தீமோத்தேயுக்கு இப்படிப்பட்ட அறிவுரைகள் வேணும்னு சொன்னா, இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அந்த அறிவுரைகள் ரொம்ப அவசியமா இருக்கு பாருங்க. ஏன்னா இந்த உலகத்துல நிறைய கள்ள போதனைகளும் கள்ள போதனையாளரும் இருக்கிறாங்க. ஆகவே அதை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. சரி, இந்த கள்ள போதனைகளையும் கள்ள போதனையாளர்களையும் எப்படி அடையாளம் கண்டுகொள்வது, அதற்கு வழி என்னன்னு சொன்னா அதை தான் 3ஆம் அதிகாரம் 17, 16, 17 அவர் சொல்றார். 2 தீமோத்தேயு 3:16-17, அதான் வாசித்தேன் இல்லையா? வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாக இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்கிறதற்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது. அப்போ கள்ள போதனைகள் என்ன செய்கிறது? இதில் இருக்கிற எதையுமே அது செய்யாது. நல்லா கவனிச்சுங்க, அதை பற்றி ரொம்ப விவரமா நம்ம பேசணும்னு அவசியம் கிடையாது. தேவனுடைய வார்த்தை நமக்கு என்னவெல்லாம் செய்கிறதோ அதை எதையுமே இந்த கள்ள போதனைகள் செய்யாது. அப்போ கள்ள போதனைகளை நம்ம அடையாளம் கண்டுகொள்வதற்கு ஒரு ஈஸியான வழி இருக்காது. என்னன்னு சொன்னா, அதனால நமக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது, எந்த நற்கிரியைக்கும் அது நம்மை ஆயத்தமாக்காது, நம்மை தேறினவர்களாக அது ஆக்காது. அந்த கள்ள போதனைகள் உபதேசத்துக்கு ஏற்றவைகளாக இருக்காது, கடிந்து கொள்வதற்கு ஏற்றதா இருக்க முடியாது. அந்த கள்ள போதனைகள் ஒரு மனுஷனை சீர்திருத்தத்துக்குள்ளே கொண்டு வர முடியாது. கள்ள போதனைகள் ஒரு மனுஷனுக்கு நீதியை படிப்பிக்க முடியாது. இதை வச்சே தெரிஞ்சுக்கலாம் அது கள்ள போதனையா நல்ல போதனையா. அப்போ அருமையானவர்களே, வேதம் நமக்கு எவ்வளவு அழகா படித்து கொடுக்குது பாருங்க. எப்படி கள்ள போதகர்களையும் கள்ள உபதேசங்களையும் அடையாளம் கண்டுகொள்ளுன்னு சொன்னா, ஒரே ஒரு காரியம் சிம்பிளா சொல்லணும்னா, ஆண்டவரை அறிகிற அறிவுக்குள்ளே அதை நம்ம கொண்டு போகிறதா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ளே அதிகரிக்கிறதா, நல்ல ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள அதை நம்ம நடத்துகிறதா, அதுதான் முக்கியம் பாருங்க. விசுவாசத்துல வளருகிறோமா, அன்பில வளருகிறோமா, தேவனை அறிகிற அறிவில வளர்ந்து இருக்கிறோமா, அதை புரிஞ்சுக்கணும் பாருங்க. பல நேரங்கள்ல கள்ள போதனைகளா இல்லாம இருக்கலாம், ஆனா சில போதனைகள் ஒண்ணுதும் உதவாது பாருங்க. அதை கேட்டுட்டு அந்த நேரத்துல சிரிச்சுட்டு போயிடுவோம், அவ்வளவுதான், நல்லா இருக்குங்க நகைச்சுவையா பேசினார் அப்படின்னு. ஆனா அதனால நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி வருதான்னு பார்த்தீங்கன்னா அங்க இருக்காது. ஆகவே அப்படிப்பட்ட போதனைகளுக்கு நம்ம விலகி இருக்கிறது நல்லது. நல்ல போதனைகள் என்ன பண்ணுகிறது, அதை தான் இங்க சொல்றார். சரி, இங்க Paul ரெண்டு முக்கியமான காரியங்களை சொல்றார். என்னன்னு சொன்னா, வேத வாக்கியங்கள் வந்து ரெண்டு முக்கியமான காரியங்களை செய்கிறதாம். என்னது அது?
வேத வாக்கியங்கள் முதலாவது தேவ ஆவியினால் ஏவப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது என்ன? வேத வாக்கியங்கள் தேவ ஆவியினால் ஏவப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது என்னன்னு சொன்னா, வேத வாக்கியங்கள் எல்லாம் நமக்கு மிகவும் பிரயோஜனமான வேலை. இந்த ரெண்டு காரியத்தை மறந்துடாதீங்க. தேவ ஆவியினால் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு மிகவும் பிரயோஜனமா இருக்கிறது. இப்போ வேத வாக்கியங்கள் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கின்ற என்பதை வந்து நம்ம எல்லாருமே ஏறக்குறைய கேள்வி கேட்காமலே ஏற்றுக்கொள்றோம். நல்லதுதான், தேவனால் அருளப்பட்ட வேதம். அதே நிறைய கிறிஸ்தவர்கள் கேள்வி கேட்குறாங்க, நிறைய வேதத்தை அதிகமாக படித்தவங்களே கேள்வி கேட்குறாங்க. ஆகவே தான் பாருங்க, சில பேர் வந்து வேத வசனம்னு சொல்ல மாட்டாங்க, லூக்கா எழுதினார் அப்படின்வாங்க. நீங்கள் நிறைய படித்தவங்களை பார்த்தீங்கன்னா எப்போதும் அவர் தான் Paul சொன்னார், லூக்கா சொன்னார், இப்படி அப்படின்வாங்க. நம்ம கூட பிரசங்கத்தில் பேச்சு வழக்கில் அப்படி சொல்கிறோம். ஆனால் அவங்க சொல்கிற விதம் பாருங்க, இது லூக்காவுடைய கருத்து அப்படின்வாங்க, இது பவுலுடைய கருத்து, இது யோவானுடைய கருத்து அப்படின்வாங்க. அது தேவன் சொல்லுகிறது என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், கூறு போடுவாங்க. யார் எழுதுனாங்களோ அவங்க தான் சொன்னாங்க அப்படின்வாங்க. இப்ப என்ன சொல்ல வர்றாங்க? வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவனால அருளப்படலை, இவங்கவுங்க எழுதி இருக்கிறாங்க அப்படின்னு. நாம் என்ன விசுவாசிக்கிறோம்? யார் எழுதினாலும் எழுதினது மனுஷ கை, ஆனால் அந்த வார்த்தைகளை கொடுத்தது, அந்த வார்த்தைகளை எழுத வேண்டும் என்று தூண்டினது தேவ ஆவியானவர். ஆகவே தான் இங்க சொல்றாரு, தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை ஏற்றுக்கொள்றதுல நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது இருக்கு பாருங்க, அதுதான் நிறைய பேருக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. என்ன சொல்லுகிறது? எல்லாமே நமக்கு பிரயோஜனம் உள்ளவைகளா இருக்கிறது. ஆங்கிலத்துல யூஸ்ஃபுல் என்று வருது பாருங்க, பிரயோஜனம் உள்ளவைகளா இருக்கிறது. நீங்க நியூ கிங் ஜேம்ஸ் வேர்ஷனை பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த பிரயோஜனம் உள்ளது யூஸ்ஃபுல் என்ற அந்த வார்த்தைக்கு பதிலாக ப்ராஃபிட்டபிள் என்று வருகிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? வேத வாக்கியங்கள் எல்லாமே இந்த காரியங்களுக்கு லாபகரமானதா இருக்கிறது. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்களுக்கு கிறிஸ்தவ புல்பீட்டில் நின்று லாபம்னு பேசினாலும் கோபம் வருது பாருங்க. அது என்னங்க லாபம்? இதுனா வியாபாரமா பண்றோம், பிஸ்னஸா பண்றோம், என்ன லாபத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறீங்கன்னு. வேதம் லாபத்தை பற்றி பேசுகிறது. நீங்க சொல்லலாம் தமிழ்ல இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே தான் நியூ கிங் ஜேம்ஸ் வேர்ஷன்லேருந்து உங்களுக்கு காமிச்சேன் ப்ராஃபிட்டபிள்னு வருது. ஏன் அந்த வித்தியாசம் தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும்? ஏன்னா அந்த கிரேக்க வார்த்தையை மூன்று விதங்களில் நம்ம மொழிபெயர்க்கலாம் ஆங்கிலத்தில். ஒன்று வந்து ப்ராஃபிட்டபிள்னு சொல்லலாம், யூஸ்ஃபுல்லுன்னு சொல்லலாம், இன்னொரு வார்த்தை இருக்குது, அது என்னன்னா பெனிஃபிஷியல். அப்போ தேவனுடைய வார்த்தையெல்லாம் எப்படி இருக்கு? பிரயோஜனம் உள்ளதா இருக்கு, நமக்கு நன்மை பயக்கக்கூடியதா இருக்கு, அடுத்தது நமக்கு லாபம் உள்ளதா இருக்கிறது. ஆமென். அப்போ லாபம்ன்ற வார்த்தை அருமையானவர்களே, இந்த புல்பீட்ல இருந்து பேசக்கூடாதுன்னு நம்ம நினைச்சிடக்கூடாது பாருங்க.
லாபம்னா என்ன? அது நமக்கு நன்மை உண்டாகக்கூடியது. நிறைய பேர் நினைக்கிறாங்க லாபம்னா ஒரு பிசினஸோடு சம்பந்தப்பட்டது. இல்லைங்க, வேத வாக்கியத்தை வாசிக்கும் போது எனக்கு Profit உண்டாகணும், அந்த மாதிரி நான் வாசிக்கணும். எப்படி ஒரு பிசினஸை ப்ராஃபிட்டுக்காக நான் செய்யறேனோ, லாபத்துக்காக நான் செய்யறேனோ, அதே மாதிரி வேத வசனங்களை வாசிக்கும் போதே இன்னைக்கு இதுல இருந்து எனக்கு என்ன லாபம் உண்டாக முடியும், இதுல இருந்து எனக்கு என்ன நன்மை உண்டாக முடியும், அப்படிதான் நம்ம பார்க்கணும். பாருங்க, என் வாழ்க்கையில இந்த பிரச்சனை இருக்கு, இந்த போராட்டம் இருக்கு, இன்னைக்கு என்ன நன்மை எனக்கு உண்டாக முடியும், இந்த கடன் தொல்லையில உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், இதனால என்ன எனக்கு லாபம் உண்டாக முடியும், எது எப்படி அதுல இருந்து நான் வெளியே வர முடியும், அப்படிதான் வாசிக்கணும் பாருங்க. Profit என்ற வார்த்தை கெட்ட வார்த்தை கிடையாது, அது உலகத்தான் பேசுற வார்த்தை கிடையாது, வெறும் பிஸ்னஸ் பீப்புள் மட்டும் பேசுற வார்த்தை கிடையாது. ஏன்னா சில இடங்கள்ல நான் பேசினப்ப நிறைய பேர் அதை எதிர்க்கிறாங்கப்பா, அது என்ன Profit, அது என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு, இப்படியெல்லாம் கேட்குறாங்க. அவங்க அதெல்லாம் தப்பான வார்த்தைகள் யோசித்துக்கிறாங்க, கெட்ட வார்த்தைகள் யோசிக்கிறாங்க. கிடையாதுங்க, ப்ராஃபிட்டபிள். ஒருவேளை நீங்களும் அப்படி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் எழுதி வச்சுங்க அந்த கிரேக்க வார்த்தையை இந்த மூன்று ஆங்கில வார்த்தைகளை நாம மொழிபெயர்க்கலாம். சரி, அப்போ அப்போஸ்தலனாகிய Paul சொல்ற காரியம் ரெண்டு காரியம் வேதவசனங்களை பற்றி. ஒன்று என்ன? அவைகள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. அவைகள் எல்லாமே நமக்கு லாபம் தரக்கூடியவை, நன்மை பயக்கக்கூடியவை, நமக்கு பிரயோஜனமாய் இருக்கக்கூடியவை. ஆமென். சரி, தேவன் இந்த வேத வசனங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். எதற்காக? ரொம்ப சுருக்கமா சொல்றேன் பாருங்க. எதற்காகன்னு சொன்னா, நம்முடைய தேவன் காணக்கூடாத இறைவன். அவர் இந்த உலகத்துல காணக்கூடியவராய் வந்தபோது அந்த 33.5 வருடங்கள் கொஞ்சம் பேர் அவரை பார்த்தாங்க, அவ்வளவுதான். ஆனா எல்லாரும் இறைவனை கண்டது கிடையாது. ஒரு சிலர் சொல்றாங்க இல்லையா, நான் இயேசுவை கண்டேன் அப்படின்றாங்க, பரலோக அனுபவங்களை பெற்றேன் அப்படின்றாங்க. அப்படி ஒரு சிலருக்கு மட்டுமே அந்த நிகழ்வுகள் ஏற்பட்டு இருக்கு. அவங்களுக்கு அப்படி ஏற்பட்டு இருக்கிறதுனால அவங்க ரொம்ப ஸ்பெஷல்னு கிடையாது பாருங்க. நாமும் தேவனுடைய பிள்ளைகள், நாமும் விசேஷித்தவர்கள். அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த அனுபவம் நமக்கு ஏற்படலன்னு நம்ம மனம் சோர்ந்து போயிடக்கூடாது. ஏன்னு சொன்னா அதற்காக தான் தேவன் தம்முடைய வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் மத்தியில இல்லை பாருங்க. அவரை நம்முடைய கண்களால நம்ம காண முடியாது. ஆவிக்குரிய கண்களை அவர் திறந்தாருன்னா பார்க்கலாம். ஆனா இந்த சரீர கண்களால, இப்ப நீங்க டிவியை பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த ப்ரோக்ராமை பார்க்குறீங்களா, இந்த மாதிரி இயேசுவை நம்மால பார்க்க முடிகிறது கிடையாது. ஆனா அவரை பார்க்கக்கூடிய விதத்துல அவர் ஒரு காரியத்தை செய்திருக்கிறார். அது என்ன? அதுதான் அவருடைய வார்த்தை. ஆகவேதான் யோவான் சொல்றாரு, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தான் மாம்சமாயிற்று என்று சொல்லுகிறார். அப்போ வார்த்தை மாம்சமாகி வந்தார். அந்த மாம்சமான வார்த்தையை நாம பார்க்கல. அவர் மரித்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர்கிட்ட போயிட்டார், பிதாவண்டை போயிட்டாரு. இப்போ அந்த வார்த்தையை தான் நம்முடைய கைகளில் கொடுத்திருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கு இயேசுவின் ஸ்தானத்திலே அவருடைய வார்த்தை இருக்கிறது. இன்னைக்கு உங்க கையில வச்சிருக்கீங்களே பைபிள், அது என்ன? இயேசுவின் ஸ்தானத்தை பெற்றிருக்கிற வார்த்தை. அதை மறந்துடக்கூடாது பாருங்க. வேதத்தை கையில் எடுக்கும் போதெல்லாம், வேதத்தை வாசிக்கும் போதெல்லாம் அதை தான் நம்ம பார்க்கணும். என்ன பார்க்கணும்? இது இயேசுவின் ஸ்தானத்தில் இருக்கிற வார்த்தை. இயேசுவானவர் இந்த உலகத்துல வாழ்ந்த போது அவர் எப்படிப்பட்ட காரியங்களை செய்தார்? அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். நான் சொன்னேன் இல்லையா, இந்த பிரயோஜனம் உள்ளது அந்த வார்த்தையை, கிரேக்க வார்த்தையை மூன்று விதமா மொழிபெயர்க்கலாம். ஒன்று லாபம், இன்னொன்று பிரயோஜனம், மூன்றாவது நன்மை, பெனிஃபிஷியல். அப்ப இயேசுவானவர் இந்த உலகத்துல வாழ்ந்த போது என்ன செய்தார்? நன்மை செய்தார். நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அப்போ அவருடைய வார்த்தையை நமக்கு இன்றைக்கு தந்திருக்கிறார். எதற்காக? அவர் செய்த நன்மைகளை, அன்றைக்கு அவர் செய்தார் இல்லையா, அந்த நன்மைகளை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற்று அனுபவிப்பதற்காக. இந்த வசனங்கள் நமக்கு நன்மை உண்டாக்க வேண்டும். இந்த வசனங்கள் நமக்கு பிரயோஜனமா இருக்க வேண்டும். இந்த வசனங்கள் நமக்கு லாபம் தர வேண்டும். அதற்காக தான் இந்த வார்த்தையை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கார் பாருங்க. அருமையானவர்களே, இதுதான் தேவனுடைய வார்த்தையினுடைய முக்கியத்துவம். இன்றைக்கு ஆண்டவரை நம்ம முகமுகமாய் பார்க்கறது கிடையாது, ஆனா அவருடைய வார்த்தையை நம்மால பார்க்க முடிகிறது. இன்றைக்கு வார்த்தையின் மூலமாய் அவர் நம்மோடு கூட பேசுகிறார், நம்முடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை கொடுக்கிறார். என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம அறியாம இருக்கிற வேளையிலே அவருடைய வார்த்தையை கொண்டு நம்மோடு முகமுகமாய் பேசுறார் பாருங்க. உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் அப்படி இருக்கும், எனக்கு நிறைய அனுபவங்கள் அப்படி இருக்கு. சூழ்நிலைக்கு ஏற்ப தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார். வார்த்தையை அனுப்பி நம்மோடு கூட பேசுகிறார். வார்த்தையை அனுப்பி நம்மை குணமாக்குகிறார். வார்த்தையை அனுப்பி நம்மை அழிவுக்கு தப்புவிக்கிறார் பாருங்க. ரொம்ப முக்கியமானது. இங்க அப்போஸ்தலனாகிய Paul சொல்கிறார், தேவனுடைய வார்த்தை நமக்கு பிரயோஜனமா இருக்கு. ஆகவேதான் அருமையானவர்களே, வாழ்க்கையில நம்ம முதல் இடத்தை தேவனுடைய வார்த்தைக்கு கொடுக்க வேண்டும். கிறிஸ்தவத்துக்குள்ள ஒரு பெரிய டிபேட் இருக்கு பாருங்க. என்னது அது? ஜெபம் முக்கியமா, பைபிள் வேத வாசிப்பு முக்கியமா அப்படின்னு. என்ன கேட்டீங்கன்னா, நான் வேத வாசிப்பு தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றேன். இப்போ ஜெபம் முக்கியம் இல்லையா? அதுவும் ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா, முதலாவது வேத வசனம், அதன் பிறகுதான் ஜெபம். ஏன் அப்படின்னா, வேத வசனத்தை வாசிக்கும் போதுதான் ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்படுகிறார். அவர் நம்மோடு கூட இடைப்படும் போது அதை வச்சு தான் அவர்கிட்ட நம்ம கேட்க முடியும் பாருங்க. அதை வச்சு தான் அவர்கிட்ட பேச முடியும்.
என் நாமத்தினால எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் நாமத்தினால நம்ம போய் கண்டதை கேட்க முடியுமா? கேட்க முடியாது இல்லையா? அவருடைய சித்தம் என்னவோ, ஆகவேதான் யோவானும் சொல்றார், அவருடைய சித்தத்தின்படி நம்ம கேட்கும் போது அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று அறிந்திருக்கிறோம். அவர் நமக்கு செவி கொடுக்கிறார்னு அறிந்திருந்தோமானால் நாம் கேட்டதை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். அப்போ தேவ சித்தத்தின்படி கேட்டால்தான் நமக்கு கிடைக்கும் பாருங்க. தேவனுடைய வார்த்தையில எதெல்லாம் ஆண்டவர் நமக்கு ஓகே சொல்லி இருக்கிறாரோ அதை நாம விசுவாசித்து அதை ஜெபிக்கும் போது நம்முடைய ஜெபத்துக்கு 100க்கு 100 பதில் உண்டு. ஆகவேதான் முதல் இடத்தை நம்ம வேத வாசிப்பு கொடுக்கணும் பாருங்க. இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்துல பல காரியங்கள் போதிக்கப்படுகிறது. குறிப்பாக ஜெபத்தை குறித்து என்ன போதிக்கப்படுகிறது? நல்லா அழுது ஜெபம் பண்ணுங்க, நல்லா உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரை நோக்கி கதறி அழுங்க, கர்த்தர் உங்கள் கண்ணீரை காண்பார், உங்க கண்ணீரை பார்த்திருக்கிறார், கண்ணீருக்கு பதில் கொடுப்பார் அப்படின்னு. எசேக்கியாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உன் கண்ணீரை கண்டேன்னு சொல்லிட்டு. அதை நம்ம எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம் பாருங்க, கண்ணீரை கண்டேன் அப்படின்னு. கண்ணீரை கண்டு கர்த்தர் பதில் அளிக்கிறான்னு சொன்னா அப்ப ஜெபமே தேவையில்லை பாருங்க. எசேக்கியாவை மாதிரி அழுதாலே போதும். எசேக்கியா அங்க ஜெபித்தான், ஜெபத்துல அவனுக்கு அழுக வருது. அப்ப கண்ணீருக்கு வேல்யூ இல்லையா? கண்ணீர் வந்து அது நம்முடைய உணர்ச்சியின் ஒரு பகுதி பாருங்க. உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் கண்ணீரும். கஷ்ட நேரத்துல, நம்முடைய தேவை நேரத்துல, வேதனை நேரத்துல நம்மையும் அறியாமலே கண்ணீர் வந்துருது. அழுங்கன்னு யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை பாருங்க. ஏன்னா பிரச்சனையின் மிகுதி அப்படி இருக்கு, பாரமும் வருத்தமும் அவ்வளவு அழுத்திட்டு இருக்கு பாருங்க. ஜெபிக்கலான்னு கண்ணை மூடின உடனே வார்த்தை வர மாட்டேங்குது, முதல்ல அழுகத்தான் வருது. ஆகவே அழ யாரும் நமக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது இல்லை பாருங்க. அப்ப எதை சொல்லி கொடுக்கணும்? தேவனை விசுவாசிக்க சொல்லி கொடுக்கணும், தேவனுடைய சித்தத்தை அறிந்து ஜெபிக்க சொல்லி கொடுக்கணும் பாருங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப வேத வசனத்தை வாசிக்கும் போது எது முக்கியம் என்பதை அறிந்து கொள்கிறோம். தேவனுடைய சித்தத்தின்படி ஜெபிப்பது, விசுவாசத்தோடு கூட ஜெபிப்பது, அது முக்கியம் தெரிந்து கொண்ட பிறகு இந்த அழுகெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டும் பாருங்க. அதான் சொன்னேன் இல்லையா, இது வந்து தானா வரும், நம்ம அழுதுதான் பண்ணணும்னு கிடையாது. கஷ்டம் இருந்தால் அது தானா அழ வரும். அது ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் சரி, அழுகை தானா வந்துடும். ஒரு முறை ஒரு பிரசங்கத்தை கேட்டு இருந்தேன் பாருங்க. இயேசுவானவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணினார். நீ எப்படி ஜெபம் பண்ற? பலத்த சத்தத்தோடு பண்றியா? கதறியா அவரை பார்த்து கண்ணீரோடு கூட ஜெபிக்கிறியா அப்படின்னு.
இது வந்து வசனத்தின் ஒரு பாதி. இது கேட்கும் போது நம்ம நல்லா தான் இருக்கலாம். அப்போ அவரை போல நாமளும் பலத்த சத்தத்தோடு ஜெபிக்கணும், கண்ணீர் விட்டு கதறணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த வசனத்தின் அடுத்த, இது வந்து எபிரேயர்ல இருக்கு, அந்த வசனத்தின் அடுத்த பகுதியை பாருங்க. ரொம்ப முக்கியமான காரியத்தை பேசிட்டு இருக்கேன் நான். அந்த வசனத்தின் அடுத்த பகுதி என்ன சொல்கிறது? அப்படி அவர் ஜெபம் பண்ணாலும் அவருடைய ஜெபம் எதனால் கேட்கப்பட்டது தெரியுமா? அவருக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் ஜெபம் கேட்கப்பட்டதுன்னு வேதம் சொல்லுது. அதை பேச மாட்டாங்க. பலத்த சத்தத்தோடு ஜெபம் பண்ணணும், கண்ணீரோடு ஜெபம் பண்ணணும்வாங்க. ஆனா அந்த ஜெபம் கேட்கப்பட்டதுக்கு காரணம் என்ன? பயபக்தி, ரெவரன்ஸ் ஃபார் his father, அவ்வளவுதான். அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? தேவனுக்கு அவர் கீழ்ப்படிந்திருந்தார், எப்போதுமே தேவ சித்தத்தை செய்தார். ஆகவே அது நிமித்தம் தான் அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டது. அப்ப அருமையானவர்களே, தப்பான காரியங்களை அதிகம் வலியுறுத்தக்கூடாது, பயபக்தியை அதிகம் வலியுறுத்தணும். அப்ப பயபக்தி வேணும்னா முதல்ல மறுபடியும் இங்க தான் வரணும், வசனத்துக்கு தான் வரணும். <laughs> அது மட்டும் இல்ல அருமையானவர்களே, இயேசுவானவர் எப்போதுமே பலத்த சத்தத்தோடு கண்ணீரோடு ஜெபம் பண்ணிட்டு இல்லை. லாசருவின் கல்லறையில் நின்று ஆண்டவர் எப்படி ஜெபிக்கிறார் பாருங்க. அவர் சொல்றார், பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உமக்கு ஸ்தோத்திரம், நீர் எனக்கு எப்போதும் செவி கொடுக்கிறீர் என்று அறிந்திருக்கிறேன். <laughs> ஆண்டவர் ஜெபம் பண்ணும் போதெல்லாம் பலத்த சத்தத்தோடு பண்ணிட்டு இல்லை, ஜெபம் பண்ணும் போதெல்லாம் கண்ணீர் விட்டு கதறிட்டு இல்லை. அவருடைய ஜெபம் அற்புதமான ஒரு ஜெபம். அவர் எப்படி பண்ணாருன்னு நமக்கு வேதம் தெளிவா சொல்லலை பாருங்க, இந்த ஒரு இடத்தை தவிர. ஆனா ஒரு காரியம் நமக்கு தெளிவா தெரியுது, அவருடைய ஜெபம், அவர் ஜெபம் செய்த விதம் ரொம்ப வல்லமையா பிரமாதமா இருந்திருக்கணும். ஆகவேதான் சீஷர்கள் வந்து கேட்கிறாங்க, ஆண்டவரே எங்களுக்கும் ஜெபம் பண்ண சொல்லித்தாரும் என்று சொல்லி. அப்போ சொல்லித்தாருன்னா அப்ப இயேசு அவங்க முன்னாடி கதறி கூச்சல் போட்டு இருந்தாருன்னா இவங்க தூரத்தை வந்து கேட்டிருப்பான் சீஷர்கள்லாம். அவங்க சொல்லியிருப்பாங்க, இயேசுவானவர் அங்க கதறி அழுதுட்டு இருக்கிறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஜெபம் பண்ண சொல்லித்தாரும் ஆண்டவர்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரே கதறி அழுகுறாரு, நாமளும் கதறி அழுகணும். அவரே கூப்பாடு போடுறாரு, நாமளும் கூப்பாடு போடணும். அதை தான் கத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க அப்படி பண்ணல பாருங்க, வந்து கேட்கறாங்க ஜெபம் பண்ண சொல்லித்தாரும். அப்ப அவருடைய ஜெபம் முக்காவாசி அமைதியா தான் இருந்திருக்கணும். அப்போ பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணார்னா எங்க அது? கெத்செமனே தோட்டத்தில் அவர் அப்படி செய்தார். அப்போ அவருடைய ஜெப வாழ்க்கையை நமக்கு பார்க்கணும், நாம பார்க்கணும் பாருங்க. அருமையானவர்களே, வேத வசனங்கள் இதனால தான் வேதம் சொல்லுது பிரயோஜனம் உள்ளதா இருக்கிறது. ஆகவே தான் அதை வந்து முதல் நம்ம முதலிடத்தை கொடுக்கணும். முதலாவது வசனம், வசனம் தெரிஞ்சாதான் அதன்படி ஜெபிக்க முடியும்.
விசுவாசம் கேள்வினால வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால வரும்னு சொல்லுது. நீங்க ஜெபம் பண்றதுனால விசுவாசம் வரும்னு வேதம் சொல்லலை. அப்போ விசுவாசம் இருந்தால் தானே ஜெபிக்க முடியும். தேவனுடைய சித்தம் இன்னதென்று தெரிந்தால் தானே ஜெபிக்க முடியும். அப்போ இது ரெண்டுத்துக்கும் வசனம் வேணும் இல்லையா? அப்போ வசனத்தை நம்ம அறிந்து கொள்ளும் போது ஜெபிக்க அது நமக்கு உதவியா இருக்கும். அது மட்டுமல்ல, நம்முடைய ஒவ்வொரு ஜெபத்துக்கும் நிச்சயம் பதில் உண்டு. ஜெபம் பண்ண பிறகு நம்ம யோசிக்க மாட்டோம், தலையை சொரிஞ்சுக்க மாட்டோம், பதில் வருமா வராதா, ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டாரா இல்லையா, யாராவது வந்து உன் ஜெபம் கூரையை தாண்டுச்சா அப்படின்னு கேட்டா கூட நீங்க சொல்லுவீங்க, கண்டிப்பா தாண்டுச்சிங்க, பரலோகத்துக்கே போய் சேர்ந்துருச்சு. ஏன்னா நான் விசுவாசத்தோடு ஜெபித்து இருக்கிறேன், தேவனுடைய சித்தத்தை ஜெபித்து இருக்கிறேன், ஆகவே எனக்கு நல்லா தெரியும் ஜெபம் கேட்கப்பட்டு விட்டது. அப்ப பதில் வரலையே, பதிலும் வந்து விட்டது. பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்போது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். அப்ப நீங்க அடிச்சு சொல்லலாம், பெற்றுக்கொண்ட ஐயா, இன்னும் கண்ணால பார்க்க முடியல, உங்க கண்ணுக்கு தெரியல, என் கண்ணுக்கு தெரியல, ஆனா விசுவாச கண்ணாலே நான் பார்க்கிறேன், பெற்றுக்கொண்டேன். ஆகவேதான் எபிரேயர் 11:1 சொல்லுகிறது, விசுவாசம் நம்பப்படுகிறவர்களின் உறுதி, காணப்படாத நிச்சயம். ஜெபம் பண்ணிட்டோம், இன்னும் கண்ணுக்கு பதில் தெரியல, ஆனா விசுவாசிக்கிறோம், நிச்சயமா நான் பெற்றுக்கொண்டேன் என்று. ஆமென். ரொம்ப முக்கியம் அருமையானவர்களே. ஆகவேதான் வேத வசனங்கள் நமக்கு ரொம்ப முக்கியம் பாருங்க. சரி.